ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் பதினொன்னில் கிருஷ்ணசுவாமி பாலம்மாள் தம்பதியருக்கு மகளாக பிறந்தவர் K.P. சுந்தராம்பாள். வேலுநாயர் ராஜாமணி நாடகக் குழுவில் நல்லதங்காள் நாடகத்தில் ஆண் வேடமேற்று பாடி நடித்து பிரபலமானார். கொழும்பில் வள்ளி திருமணம், கோவலன், பவழக்குடி நாடகங்களில் நடித்தார். அப்போது ஜி கிட்டப்பாவுடன் இணைந்து நடித்தார். இருவரும் காதலித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமணம் செய்தனர். கிட்டப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் தன் இருபத்தெட்டாவது வயதில் மறைந்தார். அப்போது இருபத்தைந்து வயதான இவர் வெள்ளை புடவையை உடுத்தி நடிப்பை கைவிட்டார். தொடர் வற்புறுத்தலால் ஜோடியாக நடிக்க மாட்டேன் என்ற நிபந்தனையுடன் நந்தனார் நாடகத்தில் ஆண் வேடமேற்றார். ஔவையார், பூம்புகார், திருவிளையாடல், கந்தன் கருணை உள்ளிட்ட படங்களில் பாடியும் நடித்தும் புகழடைந்தார். காங்கிரஸ் மாநாடுகளில் பாடிய இவர் சட்ட மேலவை உறுப்பினராகவும் தேர்வானார். பத்மஸ்ரீ உள்ளிட்ட பெரிய விருதுகளை பெற்ற இவர் தன் எழுபத்தி ஒன்னாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் செப்டம்பர் பத்தொன்பதாம் நாள் மறைந்தார். பழம் நீயப்பா, தகதகவென ஆடவா உள்ளிட்ட பாடல்களால் இன்றும் நிலைத்திருக்கும் K.P. சுந்தராம்பாளின் நினைவு நாள் செப்டம்பர் பத்தொன்பது.